ஓம் அமர்த்தீஸ்வரி நமக, ஓம் நம சிவாயா. ஸோ ஒரு முக்கியமான பதிவு இன்னைக்கு பார்க்க போகிறோம். பாருங்க, நம்ம கலியுகத்தை பற்றிலாம் அம்மா நிறைய அழகாக சொல்லியிருக்காங்க. சரி, ஒருத்தர் கேட்குறாரு, அம்மா நிறைய தெய்வங்களை வச்சு நம்ம வழிபடுறோம் இல்லையா, எவ்வளவோ தெய்வங்கள் இருக்கு. ஸோ இதெல்லாம் உண்மைதானா? எதுக்குமா இத்தனை தெய்வ வழிபாடு இருக்கு? நிறைய உருவம், எந்த கோயிலுக்கு போனால் இந்த தேவதை அந்த தேவதை, தேவதை அப்படின்னா நிறைய. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ க்ரீன் தாரா நம்ம சொல்கிறோம், அவங்கள தான் சொல்கிறாங்க. அவங்கள மாதிரி green Tara, red Tara, blue Tara சொல்லுவோம். இது நம்மளுக்கு தெரிஞ்சது. நம்மளுக்கு தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? முண்டை கன்னியம்மா, கன்னியம்மா, செல்லியம்மா, பொன்னியம்மா, அந்த மாதிரி நிறைய அவங்கள தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய உருவ வழிபாடு இருக்கு இல்லையா? நிறைய பேரை வந்து நம்ம சாமியை கும்பிடுறோம் இல்லையா? நிறைய தேவதைகள், திக் தேவதைன்னு சொல்லுவாங்க, சண்டிகா தேவதைன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இவங்கள தான் சொல்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது அம்மா அதுக்கு பதில் சொல்கிறாங்க. அதாவது இந்த இயற்கை இருக்கு இல்லையா, இயற்கையால மக்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த காலத்துல ரிஷிமார்கள் என்ன பண்ணாங்களாம், அந்த ஒவ்வொரு இடத்துக்கு ஏத்த மாதிரி அங்க அந்த இயற்கையை ஒரு தெய்வமா உருவாக்கி அவங்கள வழிபட ஆரம்பிச்சாங்களாம். புரியுதா உங்களுக்கு? இப்ப எப்படி சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஒரு விஷயம் நம்ம வீட்லயே இருக்கு, நம்ம ரொம்ப நாளா அதை அசால்ட்டா நினைக்கிறோம். அப்ப வீட்டுல இருக்கிறவங்க பாக்குறாங்க, ஐயோ இவ இதை ரொம்ப அசால்ட் பண்ணிட்டு இருக்கா, பேசாம அதை நம்ம ஒரு கடவுளா நம்ம சொல்லி நம்ம முதல்ல அதை வழி அவங்கள வழிபடுவோம். அதுக்கப்புறம் அவங்களா வந்து நம்ம இப்படி நடந்துக்க கூடாது, நம்ம அவங்களை இறைவனா பார்க்கணும்னு அவங்க கத்துப்பாங்க இல்லையா? அதுக்காக கூட சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுல சில விஷயங்களை வந்து கடவுளா பாவிப்பாங்க. அந்த மாதிரி ரிஷிகள் என்ன பண்ணாங்களாம், இயற்கையால நிறைய அழிவு வர காரணத்தினால மக்களுக்கு இயற்கை அப்படின்றது ஒரு இறைவன்னு சொல்லிட்டு, இறைவன்னு சொன்னா அவங்க ஏத்துப்பாங்கன்னு உண்மையாவே அவங்க அவங்க இறைவனா அவங்க படைச்சாங்களாம். ரிஷிமார்கள் படைச்சாங்களாம். அம்மா சொல்றாங்க, ப அவங்க தான் படைச்சாங்கன்னு சொல்றாங்க. படைச்சாங்க மீன்ஸ் அவங்க என்ன அவ்வளோ பெரிய ஆளா, அவங்க அப்போ கடவுள் தானே படைக்கிறவங்க, எல்லாராலையும் படைக்க முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்க கடவுள், கடவுள் தன்மை கொண்டவங்க. கடவுளுக்கு கடவுளை அவங்க அடைஞ்சதுனால தானே இறைவனுடைய அனுமதியால் அது அவங்களுக்கு நடக்குது. ஸோ அப்போ அவங்க படைச்சாங்களாம். அவங்கள நம்ம வேண்டும் போது இந்த அழிவுல இருந்து நம்மளை அவங்க அந்த தேவதைகள் நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு நம்ம பண்ணதுதான். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நம்ம எல்லாருமே மனுஷங்க, ஆமாவா இல்லையா? நம்ம ஒரு நாள் நைட்டு வந்து வெளியே போகணும், நடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சூழ்நிலை வருதுன்னு வச்சுப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நமக்குள்ளேயே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸை போட்டுப்போம். டேய் நீ வந்து என்ன பண்ணுப்பா, நீ பேக் பண்ணி எடுத்து வச்சிரு, நீ என்ன பண்ண டார்ச் கொண்டு வந்துரு, நீ தான் எங்களை வழி நடத்தணும், நீ எங்களை கொஞ்சம் கூட்டிட்டு போகணும். இப்போ ஆசிரமத்துக்கு கூட நாங்கள் ரீசெண்டாக போகும்போது சில பேர் வாலண்டியர்ஸ் போட்டு நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்கிறோம். அந்த வாலண்டியர்ஸ் போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தவங்களை நம்பி இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணி, இறைவா நீங்கள் இந்த இயற்கையை கட்டுப்படுத்தி எல்லாருக்கும் இதன் மூலமா எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணதுனால ஒரு வாலண்டியரா, ஒரு இறைவனா, ஓகே நான் இந்த இடத்துல இந்த ரூபத்துல உங்களை காப்பாத்துறேன்னு வந்ததுதான் தேவதைகளாம். அப்ப ரிஷிமார்கள் தான் அந்த மாதிரிலாம் படைச்சிருக்காங்க. ஸோ ரிஷிமார்கள் நம்ம தப்பு சொல்ல முடியாது. அவங்க வந்து ஒவ்வொரு பாவத்துக்கு ஏற்ற மாதிரி, இப்ப கடலுக்கு போறீங்களா, கடலை போய் குதிக்காத, கடலை ஒரு கடவுளா பாரு.
காற்று இருக்கா, காற்று ஒரு கடவுளா பாரு. ஸோ அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு எனர்ஜியை வந்து இறைவனா அவங்க பாவிச்சு மக்களுக்கும் வந்து இது ஒரு இறைவன்னு சொல்லி கொடுத்ததுனால நம்ம அவங்கள வணங்கும் போது நம்ம வந்து அந்த ஆபத்துல இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் அது படைக்கப்பட்டுச்சுன்னு அம்மா சொல்றாங்க. உடனே வந்துட்டு திரும்ப கேள்வி கேட்குறாங்க, அம்மா ஆனா நீ உங்களுக்கே தெரியும் இந்த காலத்துல எங்கம்மா பாதிப்பு இல்லாம இருக்கு, அவ்வளோ பேரழிவுகள் வருது, ஆஹ் அப்ப ஏம்மா தேவதைகள்லாம் நம்மளை காப்பாத்தலையே, என்னம்மா இது, இப்பெல்லாம் அந்த மாதிரி ஒன்றும் பெருசா நம்மளுக்கு வந்து ஹெல்ப்பே கிடைக்க மாட்டேங்குதே, அழிஞ்சுக்கிட்டு தானம்மா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்றாங்க, அவங்க படைச்சிட்டாங்க, ஆனாலும் அவங்கள விட மனுஷங்களுடைய நானன்ற தன்மை அந்த அகங்காரத்தின் மூலமா எப்படி சொல் அந்த இயற்கையை வந்து நம்ம வந்து அவங்க சொன்ன விதத்துல நம்ம வாழலையே. இப்போ இந்த மாதிரி தேவதைகள் இருக்காங்க, நம்ம பணிஞ்சு வாழணும், மரியாதை கொடுக்கணும், நாலு பேருக்கு பகிர்ந்து இந்த தண்ணியை யூஸ் பண்ணணும், தண்ணி வர இடத்துல வீடு கட்டக்கூடாது, இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்கு. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோமா? அவங்க படைச்சிட்டு போயிட்டாங்க, பட் யார் அதை மதிச்சது? மதிக்கலையே. அப்ப நம்ம என்ன பண்றோம்? ஏன் பேரழிவு வருது யோசிச்சு பாருங்க. இப்ப சென்னையில எடுத்துக்கோங்க, நம்ம வந்து ஏரியில தான் முக்காவாசி வீடே இருக்கு, கரெக்டு தானே? நம்மள அறியாம நம்ம இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏன் நம்ம அவங்களை குறையும் சொல்ல முடியாது, இங்கதான் கம்மி காசுன்றதுனால ஏதோ ஒரு வீடு வாங்கினா போதுன்றதுக்காக அவங்களும் கம்மி காசுன்றதுனால அந்த இடத்துல வாங்கிடுறாங்க, கரெக்டா? அப்போ இயற்கை வாழக்கூடிய ஒரு இடத்துல நம்ம போய் வாழ்ந்துகிட்டு இருந்தா அப்ப இயற்கை சீரழிவு வருமா வராதா? வரும் தான். நம்ம ஆக்சுவலி நம்மள அறியாம என்ன பண்ணிடுறோம், இந்த இயற்கைக்கு நிறைய இழப்பு கொடுக்குறோம். இந்த இயற்கையை வந்து நம்ம ஆக்சுவலி டார்ச்சர் பண்றோமா? இயற்கை பாருங்க நம்மளுக்கு எவ்வளவு அழகா வெயில் குடிக்குது, வெயில் வரலன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? நைட்டு இரவுன்ற ஒரு விஷயம் வரலன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? மழைன்ற ஒரு விஷயம் இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? ஆக்சிஜன் கிடைக்கலன்னா என்ன ஆகும்? அப்போ ஒவ்வொரு நிமிஷமும் இயற்கை ஒரு இறைவனா ஒரு அன்னையா நம்மளுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்துக்கிட்டே இருக்கே. ஆனா நம்ம ஏதாவது அதுக்கு கொடுக்குறோமோ அதை அழிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம வந்து ஒரு சுயநலமா இருக்கிறதுனால ஒரு ஸ்டேஜ்ல இயற்கை தாயால பொறுக்க முடியாம அந்த பேரழிவு வர ஆரம்பிச்சிருது. இதுதான் காரணம்னு அம்மா சொல்றாங்க. அப்போ நம்ம என்ன எப்படி வாழணும் அப்படின்னா, இயற்கைய சந்தோஷப்படுத்துற அளவுக்கு நம்ம வாழணுமா? நம்ம சுற்றுப்புற சூழ்நிலைகளை சுத்தமா வச்சுக்கலாம், மரம் செடி நடலாம், நாலு பேருக்கு வந்து ஆஹ் இது இதோடைய அனுபவங்கள், இதோடைய இயற்கை சக்தியை வந்து நம்ம சொல்லி கொடுக்கலாம். நம்மளால முடிஞ்ச, நம்மளால வேற என்ன முடியும், இந்த இயற்கைக்கு வேற என்ன நம்ம பண்ண முடியும்? நீங்க யோசிங்க உங்க சைட்ல. அந்த மாதிரி உங்களுக்காக முடிஞ்ச சில விஷயங்கள் நம்ம பண்ணி இந்த இயற்கையை குளிர்ச்சி அடைய, மனசை குளிர வைக்கும் போது நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வராது. அவங்களும் நம்ம நல்லா பார்த்துப்பாங்க. ஓகே அப்படின்னு அம்மா சொல்றாங்க. இன்னொரு விஷயம் அம்மா இதில் சொல்லியிருக்காங்க, பாயிண்ட் அவுட் பண்ணி ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆனால் நம்மளுடைய படைப்பு, நம்ம ஆக்சுவலி படைச்சிக்கிட்டு இருக்கோம்ல, குழந்தை பெற்று பெற்று படைக்கிறோம், நம்ம ஆக்சுவலி படைக்கிறோம் பாருங்க. இறைவனுடைய படைப்பு மட்டும் இல்லாம மனுஷங்களும் படைச்சிக்கிட்டு தானே இருக்காங்க, அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி குழந்தை பெற்றுக்கிறாங்க இல்லையா? அப்போ மக்கள் தொகை அதிகரிக்கும் போது நல்லது கெட்டது சேர்ந்து அதிகரிக்குமா?
இப்போ ஒரு வீட்டுல பத்து குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ஒன்பது குழந்தை நல்லவங்களா இருக்கும். ஆனா ஒரு குழந்தை கெட்டவங்களா இருந்தாங்க அப்படின்னா அந்த கெட்ட குழந்தை அந்த ஒன்பது குழந்தையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அது இருக்குமா. அந்த மாதிரி வருங்காலத்துல வரக்கூடிய கலியுகம் எப்படி இருக்கும்னு அம்மா சொல்றாங்க. எப்படி இருக்கும்னா நிறைய பக்தர்கள் இருப்பாங்களாம், நிச்சயமா வருவாங்களாம். நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது பேர் பக்தர்களா இருப்பாங்களா. ஆனா அந்த ஒருத்தன் அந்த தொண்ணூத்தி ஒன்பது பேரையும் ரொம்ப டார்ச்சர் பண்ற மாதிரியான சூழ்நிலைகள் கூட அமையுமா ஃபியூச்சர்ல. ஸோ ஆனா பக்தர்கள் வருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? கலியுகத்தில் நிறைய பக்தர்கள் வந்து வருவாங்களாம். ஏன்னா அடிபட்டு கஷ்டப்பட்டு இனிமேல் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை போங்கடா, இனிமேல் கடவுள் தான் கதின்னு மாறுறவங்க இருப்பாங்களே. ஏன்னா கலியுகம் கஷ்டமா இருந்தா தானே நம்ம இறைவனை சீக்கிரம் அடைவோம். உலகம் ஈஸியா இருந்ததுன்னா யாருமே இறைவனை மதிக்க கூட மாட்டோமே, ஆமா தானே? ஸோ அதனாலேயே என்னமோ அம்மா சொல்றாங்க பாருங்க, தொண்ணூத்தி ஒன்பது பேர் பக்தர்களா மாறிடுவாங்களாம். அவன் வருங்கால கலியுகம் எப்படி இருக்க போகுது? ஓகே, இப்ப திரும்பவும் ஒரு பக்தர் கேட்கிறாரு, அப்ப யுகங்கள் இருக்கிறது உண்மையாமா? நிறைய யுகங்கள் சொல்றாங்க இல்லையா, திரே சத்யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் சொல்றாங்க, இதெல்லாம் உண்மையான்னு கேட்கும் போது அம்மா சொல்றாங்க, யுகம் என்னதுன்னா என்ன, உலகம்லாம் அழிஞ்சு போய் திரும்ப புதுசா உருண்டை கொண்டு வரதா? அப்படி இல்லை, மனிதனுடைய மாற்றத்தை தான் யுகங்கள்னு சொல்றாங்க. அந்த யுகம்ன்றது உனக்குள்ளதான் மாறுது. இப்போ பாருங்க, துவாபர யுகத்துல இருந்து கலியுகம் எப்படி வந்துச்சு? உலகம் அழிஞ்சு போயா வந்துச்சு? அப்படிலாம் இல்லை. கடவுளுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த ஜென்ரேஷன் முடிஞ்சிருச்சு, அடுத்த ஜென்ரேஷனுடைய நிலைமை இப்படிதான் இருக்க போகுதுன்னு. அப்ப அதுக்கு பேர் வைக்கிறாங்க, புரியுதா? அதுக்கு வந்து ஓகே இந்த பேர் வச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த பேர் வைக்கிறாங்க. இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு ஒரு மழை பெய்யுது, கரெக்டா? முதல்ல எடுத்தோன்னு என்ன வருது? புயல் வருது, ஒரு காத்தடிக்குதுன்னு வச்சுப்போம், அது புயல்னு சொல்றோம். அதுக்கப்புறம் மழை பெய்யுது அப்படின்னா அது மழைன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் தூறல் போடுறது வந்து நம்ம தூறல்னு சொல்றோம். கேட்டகரி பிரிச்சிருக்கோம். ஆக்சுவலி காத்தடிச்சு மழை பெஞ்சு தூறல் போடுறது யதார்த்தமான ஒரு விஷயம். ஆனா நம்ம கேட்டகரி பிரிச்சிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி மக்கள் வாழ்ந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஆனா மக்களுக்குள்ள இருக்கிற மாற்றத்தை கேட்டகரியா பிரிச்சு வச்சிருக்காங்கன்னு அம்மா சொல்றாங்க. ஓகே, அப்ப மனசுக்குள்ளதானே மாற்றம் வருது. மனுஷன் அப்படியே தான் இருக்கான். திரே அப்ப துவாபர யுகத்துல வாழ்ந்தவன் அப்படியே கண்டினியூ கலியுகத்துல கூட வாழ்ந்திருப்பான். ஆமாவா? இல்ல யாரும் இங்க உலகெல்லாம் அழிஞ்சு போயெல்லாம் வரல. கிருஷ்ணா போயிட்டாரு, போனதுக்கு அப்புறம் அவ்வளவுதான் கலியுகம் வந்துருச்சுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அப்ப கலியுகம் அதுவா மாறுச்சு. இப்ப நம்மளே எடுத்துக்கோங்க, நம்ம இப்ப எத்தனை வயசுல இருக்கோம்? இது வரைக்கும் நம்ம சின்ன வயசுல இருந்து இன்ன வரைக்கும் எவ்வளவு மாற்றத்தை பார்த்திருக்கோம்? ஆமாவா இல்லையா? எவ்வளவு மாற்றத்தை பார்த்திருக்கோம்? சின்ன வயசுல நம்மளுக்கு இருந்த ரூபாய் இன்னைக்கு வேற ஒரு மதிப்பு. சின்ன வயசுல கால்னா பைசா கூட பத்து பைசா கூட செல்லும். இந்த காலத்துல வந்து பத்து ரூபாவையே யாரும் மதிக்கிறது இல்லை பெருசா. ஆமாவா? சோ அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இவ்வளவு காலங்கள் சேஞ்ச் ஆகுதே. அப்ப இந்த கால மாற்றத்தை தான் வந்துட்டு யுகமா பிரிச்சிருக்காங்க. சோ அதை தான் அம்மா சொல்றாங்க. அப்போ வருங்காலத்துல வரக்கூடிய அந்த கலியுகத்துல பக்தர்கள் இருப்பாங்க. ஆனா ஒருத்தர் அந்த தீங்கா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் சக்திசாலியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காம். அது வந்து அம்மா பெருசாலாம் எக்ஸ்பிளைன் பண்ணல, ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க. எப்படின்னா ஒன்பது பேர் நல்லவங்களா இருந்தாங்க, அந்த பத்தாவதா இருக்கக்கூடியவன் ஒன்பது பேரையும் சாப்பிடக்கூடிய அளவுல இருப்பான்னு சொல்லிட்டாங்க.
இப்ப அம்மா சொல்றாங்க பாருங்க, அந்த மனிதனுடைய உடம்பு, மனிதனுடைய எண்ணத்துலதான் அந்த யுகங்கள் இருந்தது இல்லையா? அதுக்கு அம்மா சொல்றாங்க பாருங்க, கிருதா யுகம் சத்தியுகம் இருக்கு இல்லையா, அதுல பொய் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. எல்லாமே சத்தியத்தையே பேசுவாங்களாம், உண்மையே பேசுவாங்களாம். சுயநலம் அப்படின்ற ஒண்ணு இல்லவே கிடையாது, இல்லவே இல்லையா. அன்பு தானா, முழுசா அந்த அன்பு நிறைஞ்சு இருக்குமா. மனுஷன் இயற்கைக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதாம். மனுஷன் இயற்கைக்காக வாழ்வானா, இயற்கை வந்து மனுஷனுக்காக வாழ்வாங்களாம். நூறு சதவீதம் வந்துட்டு நீ என்ன செஞ்சாலும் அதுக்கு பலன் கிடைக்குமா. ஏன்னா அவ்வளோ நல்லவங்களாம். சோ அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் கொண்டவங்க எல்லாருமே அந்த சத்தியுகத்துல இருந்ததுனால அது சொர்க்கம் மாதிரி. நான் அதை படிக்கிற ரொம்ப அழகா இருக்கு. மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையே முழுமையான இணக்கம் இருந்தது எங்க சத்தியுகத்திலையாம். பயிர்கள் நூறு சதவீதம் பலன்களை தந்தன. மக்கள் விதைத்து விட்டு வந்தால் போதும், அறுவடை செய்வதற்கு செல்கிற வரை மறுபடி போவதற்கான தேவையை ஏற்படுவது இல்லை. விதைச்சா போதுமா, அதுவா மழை பெஞ்சு அதுவா விளைஞ்சு அதுவா நெல் வந்து தொங்கும் போது வந்து எடுத்துக்கிட்டா போதுமா, அந்த அளவுக்கு இருந்ததுதான் அந்த உலகம். ரசாயன உரங்கள் பயன்படுத்தவில்லை. களைகள் முளைத்து பயிர் அழிந்தது இல்லை. களைகளே முளைக்காதான் பாருங்களேன், அந்த புல்லு வரத்துக்கு வாய்ப்பே இல்லையாம். புழு பூச்சி தொல்லை இல்லவே இல்லை. சத்தியுகம் அப்படி இருந்துச்சாம். சோ அந்த பூமி தான், அந்த பூமியில மக்கள் நல்லா இருந்ததுனால இயற்கை ஒத்துழைச்சுதான். ஓகே, இப்ப பாருங்க, திரேதா யுகம் இருபத்தஞ்சு சதவீதம் உண்மை குறைந்து விட்டது, தர்மமும் குறைந்து விட்டது. மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையே இருந்த முழுமையான இணக்கம் குறைந்து விட்டது. ஓகே, பயிர்கள் கண்காணித்து வளர்க்க வேண்டி வந்தது. பயிர்களை வந்து விட்டுட்டு போக முடியாது, கண்காணிக்கணும், பார்க்கணுமா. அப்படி செல்லும் அப்படி செய்தும் விளைச்சல் வந்து எழுபத்தி ஐந்து சதவீதமே கிடைத்ததாம். அம்மா சொல்றாங்க பாருங்க, அம்மாக்கு தெரியாது, முக்காலும் உணர்ந்தவங்க அம்மா, முக்காலம் அறிஞ்சவங்க, நம்மளுக்கு உண்மையை சொல்றாங்க பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கலாம். இப்ப துவாபர யுகத்தில், துவாபரனா கிருஷ்ணா வாழ்ந்த யுகம், அந்த திரேதா வந்து ராமர் வாழ்ந்த யுகம். ஓகே, இப்ப துவாபரம் கிருஷ்ணா வாழ்ந்த யுகம் எப்படி இருந்ததுன்னா தர்மம் ஐம்பது சதவீதமே இருந்தது. ஓகே, பயிர் பயிர்கள் மிகுந்த உழைப்பு தேவைப்படுது. இப்ப நீங்க பயிரிடணும் அப்படின்னா நிறைய வேலை செய்யணுமா. ரசாயன உரங்கள் ஆரம்பிச்சிட்டாங்க, ரசாயன உரங்கள் இந்த யுகத்திலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. நீர் பாய்ச்சுவது, களைகளை நீக்குவது, புழு பூச்சிகள் எல்லாமே அழிப்பது, இது எல்லாமே இந்த யுகத்திலே ஸ்டார்ட் ஆயிடுச்சாம். சோ நீர் பாய்ச்சணுமா, நீர் பாய்ச்சணும்னா என்ன அர்த்தம்? மழை பெய்யலன்றாங்க. மழை பெய்யல, நம்மளா கண்காணிச்சு தண்ணி ஊத்தணுமா ஊத்த வேணாமா நம்மளா பார்த்து பார்த்து பண்ணணுமா. சோ அந்த மாதிரி மாற ஆரம்பிச்சிச்சான். அதே மாதிரி விளைச்சல் வந்தாலும் அந்த விளைச்சலால பெரிய வந்து லாபம் இல்லாத மாதிரி அது குறைய ஆரம்பிச்சிருச்சான். அது மட்டும் இல்லாம மனுஷனுக்குள்ள பாருங்களேன், அந்த தியாக குணம் போயிடுச்சான், சுயநலம் அதிகமாயிடுச்சான், நம்பிக்கை குறைஞ்சிருச்சான், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணுன்ற எண்ணமே இல்லாம போச்சான். ஓகே, அப்புறம் வந்து உயர்ந்த கொள்கை, அதாவது நம்ம உயர்ந்த கொள்கையெல்லாம் வந்து நம்ம வச்சிருப்போம் இல்லையா, அது எல்லாமே குறைஞ்சிடுச்சு, குறைந்து விட்டதுன்னு சொல்றாங்களே தவிர்த்து போயிடுச்சுன்னு சொல்ல, கலியுகத்துக்கு வேணா போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஆஹ் திரேதா துவாபர யுகம், கிருஷ்ணா வாழ்ந்த யுகத்துல வந்து எல்லாமே குறைஞ்சிருச்சான். இப்பொழுது நடப்பது கலியுகம். இதில் சத்தியம் என்பதே இல்லை. சத்தியம் உண்மை தானேப்பா, நம்ம நினைச்சோம் அப்படிலாம் இல்லையே இருக்கே நம்ம நினைப்போம். பட் உண்மை இல்லை, சத்தியமே இல்லை தெரியுமா? இப்போ நம்மளே வந்து நாலு வார்த்தை ஒருத்தவங்க கிட்ட பேசும்போது நம்மள அறியாமலேயே நமக்குள்ள அந்த அகங்காரம் வந்துருது. உண்மையை பேசணுன்றதை தாண்டி நம்மளை பத்தி பெருமையா பேசணுன்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்காங்க. சத்தியமே இல்லை தெரியுமா? ஏதாவது ஒரு பொய் கலக்குது, உண்மை அதுதான். ஏதாவது ஒரு பொய் நம்மள அறியாமையே நம்மள வாயை திறந்து ஒரு ரெண்டா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு அது பொய்யாவே மாறிடுது. அது உண்மையே இல்லாத மாதிரி இருக்கு. அதாவது எல்லா உண்மைக்குள்ளேயே கலப்படம் இருக்கு. நம்ம உண்மையே பேசினா கூட அதுல கலப்படம் இருக்கு அப்படின்ற மாதிரி தானே இருக்கு. நானே யோசிப்பேன், நம்ம சேனல்லலாம் போடுறோமே, எங்கேயாவது நடுவில் நம்மளை பத்தி சீன் போட்டு நம்மளை பத்தி அதிகமா பேசிட்டோமோ, எக்ஸாம்பிள் சொல்றேன்ல பேர்ல என்னை பத்தி நான் அதிகமா ஏதாவது சொல்லிட்டேனோ, ஸோ அதெல்லாம் நான் யோசிப்பேன். அப்போ அகங்காரத்தோட நம்ம ஏதாவது நடந்துக்கிட்டோமோ அந்த அளவுக்கு எனக்கு கேள்வி வரும். அப்பதான் நான் யோசிப்பேன், அம்மா சொன்னது கரெக்டு தான் இல்லை, எதா நம்ம பேசினா கூட உண்மையை பேசுறதை தாண்டி ஏதாவது ஒரு கலப்பணம் வந்துருது. அப்போ அது உண்மை தானே. அம்மா சொல்றாங்க பாருங்க, சத்தியம் என்பதே இல்லையா. மக்களிடையே முழுமையான சுயநலம்தான் குடிக்கொண்டு இருக்கிறது. சுயநலம் தான் இருக்கா? ஆமா, உண்மையா இல்லையா? நம்ம ஒரு கடைக்கு போனா கூட நம்மளுக்கு நல்லது கொடுக்கணுன்றதை தாண்டி அவனுக்கு ப்ராஃபிட் வரணும்னு தானே இங்க எல்லாமே செய்யறாங்க. ஆமாவா இல்லையா? ஒரு வேலைக்கு போகணும்னா கூட பிசினஸ் மேன் வந்து நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனா நம்மளுக்கு சம்பளம் எவ்வளவு கிடைக்குது? நம்மளுக்கு கம்மியா தானே கிடைக்குது. சோ எது போனாலும் அந்த சுயநலம் அப்படின்றது வந்து தலை ஓங்கி நிக்குதுன்னு அம்மா சொல்றாங்க. இயற்கைக்கும் மனிதனுக்கும் இருந்த உறவு மறைந்தே விட்டதாம். மனுஷனா இயற்கையா, இயற்கைனா என்னன்னு கேட்கிற அளவுக்கு மனுஷன் மாறிட்டான். கரெக்ட் தான். அந்த ஒற்றுமையே இல்லாம போயிடுச்சுன்றாங்க. கொஞ்சம் துவாபர யுக திரேதா யுகத்துல கொஞ்சமாவது இருந்தது, பட் கலியுகத்துல அது சுத்தமா இல்லைன்றாங்க. உற்பத்தி எப்பொழுதும் அவனது தேவைக்கு குறைவாகவே இருக்கிறது. இப்ப நம்ம ஒரு விஷயத்தை விளைவிக்கிறோம் அப்படின்னா, இப்ப பாருங்க, அக்ரிகல்ச்சர் மூலமா நம்ம உலகம் வந்து வாழுதா? சாப்பிட்றமே தவிர்த்து அக்ரிகல்ச்சர் செய்யறவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு? அவங்களுக்கு நல்ல வசதி வருதா? அவங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கா? அவங்களுக்கு வந்து பெருசா இல்லை, ஏதோ நாலு வேளை சாப்ப மூணு வேளை சாப்பிட்றதுக்கு மட்டும் அரிசி கிடைக்குது, அவ்வளவுதான். மற்றபடி அந்த விவசாயத்தை வச்சு அவங்களால நாலு பேரை படிக்க வைக்க முடியுதா? முடியல. இல்ல, அந்த அளவுக்கு மாறிடுச்சுன்றாங்க உலகம். சோ கலியுகத்துல மனுஷங்க எப்படி வாழ்றாங்கன்னு பாருங்களேன். தந்தை பாருங்க, மகன் தந்தையை சாப்பிடுவான், தந்தை மகனை சாப்பிடுவான் என்று சொல்லப்பட்டுள்ளதாம். அந்த மாதிரியே சொல்லியிருக்காங்களா, அந்த மாதிரிலாம் நடக்குமா. சோ குடும்பம் அப்படின்றதுக்கு உண்மையான அர்த்தமே இல்லாம போயிடுச்சாம். உறவுகளே வந்துட்டு நம்மளுக்கு பெரிய நெருக்கடியை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருச்சான். தாய் தந்தைக்குள்ளேயே ஒற்றுமையே இல்லை. ஆமா தானே, கணவன் மனைவிக்குள்ள முதல்ல ஒற்றுமை இருக்காப்ப இந்த கலியுகத்துல? உண்மையை ஓப்பனா சொல்லுங்க, எனக்கே இல்லை. உண்மை தானே, ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். ஒற்றுமையே இல்லப்பா. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா அவங்க வேறதான் பேசுறாங்க, அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா நானும் வேறதான் பேசுறேன். ஒத்துழைக்கவே முடியல, கஷ்டமா இருக்கு ரொம்ப. அது அம்மா சொல்றாங்க பாருங்க, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இருக்கா? இப்ப நான் இவ்வளவு சொல்றேனே, எங்க வீட்டுல இருக்கா?
நான் ஆன்மீகத்தை பத்தி பேசுவேன், நீ ஏன் ஆன்மீகத்துல இருக்க முதல்ல அதுல இருந்து வெளில வான்வாங்க. அப்படியே ஆப்போசிட்டு. அவங்க வந்து சில செய்யற சில விஷயங்கள் என்னால ஏத்துக்க முடியல. ஸோ அது வந்து மாற்றங்கள் அப்படிதான் இருக்கு, என்ன பண்றது. ஆனா அம்மா சொல்றா, ஆனா அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், வாழ்ந்துதான் ஆகணும், வேற வழியே கிடையாது, விட்டுட்டுலாம் ஓட முடியாது. அம்மா சொல்றாங்க, ஓ இந்த கலியுகம் எவ்வளவு கொடுமையான யுகம். ஐந்து வயது சிறுவன் என்னவெல்லாம் பேசுகின்றான், அவ்வளவு மோசமாக பேச பேச்சுக்கள். முன்னைய யுகங்களில் இருபத்தி ஐந்து வயதானவன் கூட இது போல பேச மாட்டான். இது நிச்சயம் கலியுகத்தில் திருவிழா, இது கலியுகத்தின் திருவிளையாடலாகும் அப்படின்றாங்க அம்மா. ஃபியூச்சர்ல நான் கூட படிச்சிருக்கேன் பகவத்கீதையில, பகவத்கீதையில இல்ல கிருஷ்ணா சொல்லுவாராம், பகவத்கீதையில அது மென்ஷன் பண்ணல. ஃபியூச்சர்ல வந்துட்டு நம்மளுடைய எப்படி சொல்றது, நம்ம வந்து குள்ளமாவே இருப்போமா, ஹைட்டே இருக்காதா மனுஷங்களுக்கு. எப்படி மனம் குன்றி போயிருக்கோ உடம்பும் வந்து வளர்ச்சி கம்மியா வருமா. இப்ப பாருங்க அம்மா அதையே சொல்றாங்க பாருங்களேன். இனி குழந்தை தாயின் வயிற்றில் இருந்து பிறந்து வரும் பொழுதே பேசிக்கொண்டே வருமா. ஓகே, கலியுகத்தில் மன குறுகி போவது போல உடல் வளர்ச்சியும் குறுகி போய்விடும். இனிமேல் வரப்போற கலியுகத்துல வந்து உடல் வளர்ச்சி குறுகி போயிடுமா. முன்பெல்லாம் மனிதர்கள் எவ்வளவு உயரம் உள்ளவர்களாக இருப்பார்கள் தெரியுமா? இனி காலம் செல்ல செல்ல மனிதர்களின் உயரம் குறுகி கொண்டே போகும். ஆமா பாருங்க, அம்மாவும் சொல்லிட்டாங்க பாருங்க, இனிமேல் வரக்கூடிய சூழ்நிலையில மனுஷங்கள்லாம் ஒல்லியாயிடுவாங்க. ஆமா, திரேதா யுகம் துவாபர யுகத்துல எவ்வளவு ஹைட்டு தெரியுமா மனுஷங்க, இப்படிலாம் கிடையாது, நம்ம இருக்கிற மாதிரி கிடையாது, அவ்வளோ ஹைட்டு. அப்ப இனிமேலுக்கு எல்லாம் குள்ளமா இருப்பாங்களாம். அப்ப பாத்துக்கோங்க, நம்ம வீடு வாசல் எல்லாமே குள்ளமாயிடும் போல் இருக்கு. ஓகே, ஸோ இந்த சாப்டர்ல நம்ம நிறைய அழகான சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம் இல்லையா? இனிமேலுக்கு அடுத்தது நம்ம அருள்மொழிகள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஓம் அமிர்தேஷ நம, ஓம் நம சிவாய.